Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்றைக்கி நம்மளுடைய ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். யார் ஜெயிப்பார்கள் அல்லது யார் வந்து தன்னுடைய ஒர்க்கை வந்து கரெக்டாக வந்து கம்ப்ளீட் பண்ணுவாங்க, முடிப்பாங்க, இல்லை வெற்றி அடைவது யார் என்பதற்கான ஒரு பதிவு தான் இது. ஸோ எப்பயுமே சொல்லுவோம், நம்ம பொதுவாக வந்து we follow a leader who succeeded in her career or in his career. யார் வந்து ஜெயிச்சவங்க யார் சொன்னாலும் நம்ம கேட்போங்க, இதுதான் எங்கேயுமே உள்ளது. அப்படி ஜெயிச்சவங்க பல கஷ்டங்களை அனுபவித்து அதன் மூலமாக வெற்றி அடைந்திருப்பாங்க அப்படின்ற விஷயங்களை வச்சு தான் நாம் வந்து சக்ஸஸ் பண்ணுவோம். இப்போ பொதுவாக வந்து நம்ம பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலில் வந்து கேட்பாங்க, சார் உங்கள் டிஆர்பி கிளாஸஸ்க்கு வரேன், காமர்ஸ்க்கு வரேன், சைக்காலஜிக்கு வரேன், இது வரைக்கும் நீங்கள் வந்து எவ்வளோ நாள் எடுத்துக்கிட்டு இருக்கீங்களே, எத்தனை பேர் பாஸ் பண்ணி போயிருக்கிறாங்க? அப்போ நமக்குன்னு ஒரு பிராண்ட் நேம் வேணும், அந்த லேப்லிங் நமக்கு வந்து இருக்கணும். ஸோ அப்போ வந்து இது ஒரு நல்ல இன்ஸ்டிடியூஷனு, இங்கே வந்து நல்லா சொல்லித் தருவாங்க, நல்லா வந்து சக்ஸஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி க்ரியேட் பண்ணுவோம் பாருங்கள். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் தனக்குன்னு ஒரு ஐடென்டிட்டியை க்ரியேட் பண்ணணும். அந்த ஐடென்டிட்டியை க்ரியேட் பண்ணுறதுக்கு முன்னால் hard work is very very essential. நாம் வந்து ஒர்க் is worship அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஒர்க்கை மட்டும் நீங்கள் சரியாக செஞ்சால் நீங்கள் 100% சக்ஸஸ் ஆக முடியும். எந்த வேலையாக இருந்தாலும் சரி, காலையில் எழுந்திருக்கிறதா இருந்தாலும் சரி, அல்லது ஒரு எவ்வளவு கடினமான வேலையாக இருந்தாலும் உங்களுடைய வேலையை நீங்கள் திறம்பட சரியாக திட்டமிட்டு செஞ்சால் நீங்கள் வெற்றி அடைய முடியும். இல்லை நமக்கு 10ஓட 11ஆ போகணும் அப்படின்னு நினச்சா நிச்சயமாக வந்து உங்களால் வெற்றி அடைய முடியவே முடியாது. ஒரு சிம்பிளாக சொல்கிறேன், ஒரு அரசர் வந்து என்ன பண்ணுறாரு, மக்களுக்காக அவங்களுடைய தன்னுடைய பேர் புகழ் வரணும் அப்படின்றதுக்காக ஒரு பெரிய விருந்துக்காக அழைக்கிறார். அங்கே எல்லாம் இருக்குது, கேளிக்கைகள், விருந்துகள், நிறைய நிறைய விஷயங்கள் அங்கே நடக்குது, எக்ஸிபிஷன் இருக்குது, ஆடல் பாடல் எல்லாமே இருக்குது. அப்போ ஊரில் கூண்டோட மக்கள் எல்லாம் அரசர் தரக்கூடிய விருந்து அப்படின்றாரு. அது மட்டும் இல்லை, அங்கே அதிர்ஷ்டசாலிகளுக்காக வந்து ஒரு அதிர்ஷ்டசாலிகள் குழுக்கள் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கும் வந்து பொற்காசுகள் பரிசு வழங்கப்படும் சொன்ன உடனே கிட்டத்தட்ட அந்த நாட்டை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே வந்து போகிறாங்க. தானிய கிடங்குகளில் இருக்கக்கூடிய எல்லாமே சமையல் ஏற்பாடு நடக்குது, சாப்பிட்றாங்க. அப்பப்போ வந்து குழுக்கள் முறையில் வந்து பரிசுகள் வந்து வழங்கப்படுகின்றன. அப்போது இதை இப்போ இனி யாராவது இந்த ஊரில் இருக்காங்களா அப்படின்றதுக்காக அரசர் தன்னுடைய மாறு வேடத்தில் வந்து அந்த நாட்டை சுற்றி செல்கிறார். அப்போது ஒருத்தர் ஒரு பெண்மணி மட்டும் அங்கே இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அந்த நாட்டில் உள்ள எல்லாருமே வந்து சாப்பிட வந்திருக்கிறாங்க, ஒருத்தங்களை தவிர. உடனே இவர் வந்து மாறுவேடம் இருக்கிறதுனால, அம்மா என்னம்மா இந்த மாதிரி அரசர் வந்து நிறைய விருந்துலாம் தர்றாரு, அதிர்ஷ்டம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பொன் பரிசுலாம் வழங்குறாரே, நீங்கள் ஏனும் போகலையா அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க, நான் எப்பொழுதுமே என்னுடைய வேலையை மட்டுமே நம்புபவள், நான் அதிர்ஷ்டத்தை நம்ப மாட்டேன். இன்றைக்கி வந்து அரசன் போடுற சாப்பாட்டுனால இன்றைக்கி நான் போகிறதுனால இன்றைக்கி என்னுடைய வேலை போயிடுச்சு. ஸோ இன்றைக்கி அவர் சாப்பாடு போடலாம், நித்தம் போட முடியுமா? இன்றைக்கி என்னுடைய உழைப்பு வீணாயிடும், நாளைக்கு என்னுடைய குழந்தைகளுக்கு நான் சேர்க்கக்கூடிய செல்வம் அல்லது இன்று எனக்கு வழங்கப்பட்ட அந்த வேலையை நான் செய்யாமல் சோம்பேறித்தனமாக இருந்து விடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. என்னுடைய சாப்பாட்டுக்கு நான் பண்ண முடியும். அதனால் நான் வந்து அதிர்ஷ்டத்தையோ அல்லது வந்து வெறுமனே யாரோ தருகின்றார்கள் அல்லது இலவசமாக கிடைப்பது என்பதற்காக வந்து எனக்கு அது விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தெளிவாக சொல்கிறாங்க. அரசருக்கும் வந்து அது புரியுது. ஓ, இதனால் வந்து மக்கள் வந்து உழைக்க மாட்டாங்க, இல்லை சோம்பேறித்தனமாக திரிவாங்க அப்படின்ற மாதிரி வந்து திங்க் பண்ணிட்டு அவர் போயிடுறார். இப்போ மீண்டும் நம்ம விஷயத்துக்கு வருவோம். அதிர்ஷ்டம் எல்லா நேரமும் உங்களை வந்து கூட்டி செல்லும் என்று நம்ப முடியாது. நீங்கள் நம்பிக்கையை வைக்கலாம், அதை அதிர்ஷ்டமாக நினைக்கலாம். பட் அந்த நம்பிக்கை எப்பொழுது உங்களுக்கு வந்து வெற்றியை தரும்னா உங்களுடைய பேக்ரவுண்ட் ஒர்க், உங்களுடைய ஹார்ட் ஒர்க்னால மட்டும்தான் அது ஜெயிக்க முடியுமே தவிர வேறு எதுனாலும் சொல்லுவாங்க. நான் யூஸ்வலாக சொல்கிறது உண்டு, LUCK அப்படின்னு சொல்லுவோம், அதிர்ஷ்டம்னா இல்லைங்களா? அந்த லக்குக்கு எக்ஸ்பேன்ஷன்னா லேபர் அண்டர் கரெக்ட் நாலேஜ். அப்படின்னா என்னங்க அர்த்தம்? சரியான நேரத்தில் சரியான வேலையை நீங்கள் சரியாக செஞ்சீங்கன்னா அதுக்கு பேர் தான் LUCK. அப்போது இப்போது நாம் வந்து சாதாரணமாக எந்த ஒரு போட்டித் தேர்வாக இருந்தாலும் அதற்கு எவ்வளவு எஃபோர்ட் போடணும் அப்படின்றது வெற்றியாளர்கள் சொன்னால் தான் தெரியும். இப்போ நான் pg trb ஜெயிக்காமல் நான் உட்காந்து ஒரு பண்ணி பேசிக்கிட்டே இருந்தால் அதை யாரும் கேட்க மாட்டாங்க. ஸோ அப்போ யார் சக்ஸஸரோ யார் வெற்றியாளர்களோ அவங்க சொல்கிறத கேட்பாங்க. நான் எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணேன், நான் எவ்வளோ எஃபோர்ட் பண்ணேன் அப்படின்றது எனக்கு தெரியும். ஸோ அதை தான் உங்களுக்கு சொல்கிறேன். வெறும் அதிர்ஷ்டம் வரும், கடைசி நேரத்தில் படிச்சுக்கலாம், இப்படி பண்ணால் போதும், இந்த material எனக்கு போதுமானது, இது ஓசியாக கிடைக்கும், இது மட்டும் போதும் அப்படின்ட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு ஒரு தவறான முன்னுதாரணமாக ஆகிடும். அதனால் எப்பையும் உங்களுடைய உழைப்பை நம்புங்கள், கண்டிப்பாக உழையுங்கள், அதற்கேற்ற பலன் கிடைக்கும். Don't lose heart. அதாவது கான்ஃபிடென்ட்டை மட்டும் விட்டுறாதீங்க. ஸோ அதிர்ஷ்டம் என்பதும் LUCK என்பதும் வேறு ஒன்றுமில்லை, உங்களுடைய திடமான நம்பிக்கை, உங்களுடைய பேக்ரவுண்ட் ஒர்க்கை பொறுத்து. அதனால தான் திரும்பவும் சொல்கிறேன், லேபர் அண்டர் கரெக்ட் நாலேஜ். சரியான நாலேஜை சரியான இடத்துல உங்களுடைய எஃபர்ட்டை போட்டிங்கன்னா நிச்சயமாக நீங்கள் ஜெயிக்க முடியும். pg trb prepare பண்ணக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் சொல்லக்கூடிய விஷயங்கள் இதுதான். உங்களுடைய சப்ஜெக்டாக இருக்கட்டும் அல்லது எஜுகேஷன் psychology மற்றும் ஜிகேயாக இருக்கட்டும், அனைத்திற்கும் ஒரு நல்ல எஃபர்ட் போடுங்க, நல்ல material வச்சுக்கோங்க, ரெகுலராக ப்ரிப்பேர் பண்ணுங்கள், அதிகப்படியான கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் சக்ஸஸ் ஆக முடியும். இன்றைக்கி போட்டி என்பது மிகவும் கடினமாக இருக்கிறது. எந்த கேட்டகரியாக இருந்தாலும் உயர்ந்த மதிப்பெண்கள் எடுப்பவர்கள் மட்டுமே அரசு வேலைக்கு தகுதியை அடைய முடியும். அதனால் இது போன்ற பதிவுகளோடு நிற்காமல் உங்களுக்கு தேவையான காசு செலவழிக்கிறதுக்கு தயங்காதீங்க. material வாங்கட்டும், புக்கு வாங்கட்டும், கிளாஸஸ் ஆகட்டும், பயிற்சி ஆகட்டும், ஒரு test batch ஆகட்டும், தயவு செய்து சேருங்கள். இன்றைக்கி நீங்கள் போட்டது ஒரு கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர். நாளைக்கு நீங்கள் வேலைக்கு போயிட்டீங்கன்னா நிச்சயமாக வந்து ஒரு உன்னதமான ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை உங்களால் அடைய முடியும். ஸோ இதை உங்களுடைய அனைத்து pg trb ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய சப்ஜெக்ட் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எஜுகேஷன் psychology மற்றும் ஜிகேக்கான test batch material எல்லாத்துக்கும் நீங்கள் வாங்க. காமர்ஸ் டெஸ்ட் பேட்சுக்கும் நீங்கள் வந்து கீழே தெரிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இது வரைக்கும் Discover Yourself சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல எஃபோர்ட்டில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.